ஆனால் தேவன் விரும்புகிறது என்னவென்றால், நான் பசியா இருந்தேன், எனக்கு நீ சாப்பாடு கொடுத்தியா? தாகமா இருந்தேன், எனக்கு நீ தண்ணி கொடுத்தியா? வஸ்திரம் இல்லாத இருந்தேன், எனக்கு நீ வஸ்திரம் கொடுத்தியா? கிறிஸ்து பிறந்ததன் நோக்கம் ஏழை ஏழை ஜனங்களுக்கு ஒரு உடுப்பு துணி எடுத்து கொடுக்கிறது, ஒருவேளை சாப்பாடு கொடுக்கிறது, தாகமாக இருக்கிறவர்களுக்கு தாகத்தை தீர்க்கிறது தான் கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிறது. மற்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால் தேவனுடைய ஜனங்களே, ஏழைகளுக்கு கொடுப்போம், அந்நியரை உபசரிக்க மறவாதிருப்போம். அந்நியரை உபசரிக்கிறதுனால் அறியாமல் சில தேவதூதர்களையும் உபசரித்தது உண்டு. அதனால தேவனுடைய ஜனங்களே, ரொம்ப கவனமா இருங்க. கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்த நோக்கத்தை முழுமையா நிறைவேற்றுவோம், இந்த நாட்களில் நிறைவேற்றுவோம். இவ்வளவு நாள் எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடணுமோ அது வேற பக்கம். இந்த நாட்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறது கிறிஸ்துவை வெளிப்படுத்துவோம், இயேசுவை வெளிப்படுத்துவோம். இயேசுவை வெளிப்படுத்தினால் நற்கிரியைகளை செய்வோம், ஏழைகளுக்கு.